Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க channel Learn with Vignesh. So A L P notification வந்தாச்சு. அதை பத்தின டீடைல்ஸ்லாம் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த வீடியோல ஏஜ் ரிலாக்ஸேஷன் பத்தி சில பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருந்தது, சரியா? கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ஏஜ் வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும், பிளஸ் சிசிஏஏ கேண்டிடேட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது அட்வான்டேஜ் இருக்கா அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நான் ஒரு சின்ன சின்ன வீடியோ மேக் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு சால்வ் பண்ணி தரேன், சரியா? ஸோ நான் இப்போ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். அதில் பேஜ் நம்பர் ஃபைவுக்கு நான் வரேன். ஓகே, ஸோ அதில் தான் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. Age limit as on first July two thousand twenty four. So இந்த மந்த்தை பேஸ் பண்ணி பார்ப்பாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் எலிஜிபிளா நான் எலிஜிபிளா நான் இந்த கம்யூனிட்டியில இருக்கேன், இந்த டேட் ஆஃப் பர்த் ப்ரோ எனக்கு அப்படின்னு நிறைய கமெண்ட்ல பார்த்தேன். ஓகேவா? அவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ற வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அப்ளை பண்ற வீடியோ பார்க்கலாம்னா பாருங்க, ஐ பட்டன்லையும் தரேன். ஸோ நீங்க அப்ளை பண்ணும்போது உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை என்டர் பண்ணணும், சரியா? அப்ளிகேஷன்ல நீங்க என்டர் பண்ணதுமே நீங்க என்டர் பண்ணதுமே ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன்ல என்டர் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா நீங்க அப்ளை பண்ணும்போதே உங்களோட ஏஜ் என்ன அப்படிங்கிறது வருஷத்துல, மாசத்துல, நாட்கள்ல கிளியரா வந்துடும். ஸோ அங்கேயே நீங்க எலிஜிபிள் இல்லை அப்படின்னா உங்களால அப்ளையே பண்ண முடியாது. ஸோ இதுலயே நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன் பாருங்க. டவுட் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க, சரியா? இந்த பார்டர்ல இருக்கும் ஆனா எலிஜிபிளா இல்லையாங்கிறது தெரியல ப்ரோ அப்படின்னா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷனை முடிங்க. நீங்க எலிஜிபிள் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களால அப்ளை பண்ண முடியாது, சரியா? ஸோ you are கேண்டிடேட்ஸா இருந்தா அவங்களுக்கு எயிட்டீன் டு தேர்ட்டி இயர்ஸ். அதாவது you are அப்படின்னு யார் யாரை சொல்றதுன்னா, இதுவே நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. நீங்க எம்பிசி இல்ல எம்பிசி சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்க, இல்ல நான் பிசி ப்ரோ பிசி சர்டிஃபிகேட் இருக்கு, இல்ல நான் அதர் கேஸ்ட், நீங்க எல்லாருமே யூஆர்ல தான் வருவீங்க, சரியா? ப்ரோ நான் டிஎன்பிஎஸ்சில பிசி போட்டிருக்கேன் அப்படிங்கிறவங்க இதுல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ள வந்துட்டீங்கனாலே M B C, B C or other caste இது எல்லாமே will be consider under U R தான். அன்ரிசர்வ்ல தான் நீங்க வருவீங்க, சரியா? ஸோ இந்த கம்யூனிட்டியில இருக்கிற எல்லாருக்கும் ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா எயிட்டீன்ல இருந்து தேர்ட்டி இயர்ஸ், பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள. இந்த முப்பது தாண்டி தான் ரிலாக்ஸேஷன் தருவாங்க. அதர் கம்யூனிட்டியில வரவங்களுக்கு இந்த முப்பது மேல ரிலாக்ஸேஷன், அதாவது முப்பது மேல ரிலாக்ஸேஷன்னா அடுத்தடுத்த கம்யூனிட்டிக்கு நான் வரேன். எஸ்சி அண்ட் எஸ்டி கேண்டிடேட்ஸா இருந்தீங்க அப்படின்னா எயிட்டீன்ல ஸ்டார்ட் பண்ணி இங்க எவ்வளவு சொன்னேன், தேர்ட்டில தேர்ட்டிக்கு மேல இன்னும் ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் எக்ஸ்ட்ரா கொடுத்து எயிட்டீன் டு தேர்ட்டி ஃபைவ், ஓகேவா? அடுத்து இங்க வாங்க, ஓபிசியா இருந்தீங்கன்னா எயிட்டீன்ல இருந்து தேர்ட்டி த்ரீ, ஓகேவா? தென் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆல்ரெடி ஆர்மி சர்வீஸ்லாம் இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு அதுல யூஆர்ஆவோ இடபிள்யூஎஸ்ஆவோ இருந்தீங்கன்னா three years after deduction of length of service from age. இது எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு என்னங்கிறது கிளியரா புரியும், சரியா? தென் நான் அடுத்து வரேன். Candidates who are serving Group C and erstwhile Group D railway staff with minimum three years service as well as substitutes with minimum three years service in continuous or in broken spells in railways. So already ரயில்வேல சர்வீஸ்ல இருக்கிறவங்க, சரியா? Group D, Group C service with minimum three years experience as well as substitute இருப்பாங்க, சப்ஸ்டியூட் ஒர்க்கர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு you are and E W S category கீழே வரவங்களுக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள். ஓபிசியில் நான் கிரீமி வரவங்களுக்கு forty three years of age. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஓபிசியில் நான் கிரீமி வச்சிருக்கேன், ஓபிசியில் கிரீமி லேயர் சர்டிஃபிகேட் தான் இருக்குன்னா நீங்களும் you are கீழே தான் வருவீங்க. ஓபிசியில் நான் கிரீமி இருக்கிறவங்க மட்டும்தான் ஓபிசின்னு அப்ளை பண்ண முடியும், சரியா? ஸோ ஓபிசி நான் கிரீமினா என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓபிசி நான் கிரீமியை பத்தி தெரியலனா கமெண்ட்ல சொல்லுங்க, அதை ஒரு டீட்டெயிலாகவே ஒரு சின்ன வீடியோல சொல்லலாம். தென் இதுல எஸ்சி அண்ட் எஸ்டி கேட்டகரியில வரவங்களுக்கு forty five years of age வரைக்கும் எலிஜிபிலிட்டி இருக்கு, சரியா? Then female candidates who are widowed, divorced or judicially separated from husband. So அவங்களுக்கு அந்த மாதிரி ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு you are இடபிள்யூஎஸ்ஆ இருந்தால் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் எலிஜிபிள். ஓபிசி நான் கிரீமியா இருந்தால் தேர்ட்டி எயிட் இயர்ஸ் வரைக்கும், எஸ்சி அண்ட் எஸ்டிஆர் இருந்தால் ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள், ஓகேவா? தென் முக்கியமான point, seventh point, course completed act apprentices applying for the post for which minimum qualification is I T I bar course completed act apprentice, சரியா, shall be relaxed to the extent of apprentice training undergone by them under the Apprenticeship Act nineteen sixty-one. அதாவது uh, <clears throat> candidates who become course completed act apprentices under the Apprenticeship Act before attaining the age of twenty-five years. அதாவது இருபத்தஞ்சு வயசுக்குள்ள நீங்க ரயில்வேல அப்ரண்டிஸ் முடிச்சிருந்தால், இருபத்தஞ்சு வயசுக்குள்ள நீங்க ரயில்வேல அப்ரண்டிஸ் முடிச்சிருந்தா அவங்க you are and இடபிள்யூஎஸ் இருந்தா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி நான் கிரீமி லேயரா இருந்தா முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி அண்ட் எஸ்டி கேண்டிடேட்டா இருந்தா நாற்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதாவது இருபத்தஞ்சு வயசுக்குள்ள ரயில்வேல அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கணும். நேத்து ஒருத்தர் எனக்கு மெசேஜ் பண்ணாரு, சரியா? வேற ஏதோ ஒரு கம்பெனில, பிரைவேட் கம்பெனில, ஆர் அவரு அவர் ஒரு பிரைவேட் கம்பெனில அப்ரண்டிஸ் பண்ணியிருக்காரு, நான் இதுல எலிஜிபிளா அப்படின்னு சொல்லி அவரோட சர்டிபிகேட்லாம் அமைச்சிருந்தாரு. நல்லா கேட்டுக்கோங்க, ரயில்வேல நீங்க அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கணும். அதாவது உங்களோட குவாலிஃபிகேஷன் ரயில்வேல அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கணும், இருந்தா மட்டும் தான் இந்த போஸ்ட்டுக்கு நீங்க எலிஜிபிள். இல்லைன்னா இன்ஜினியரிங் டிகிரி வச்சிருந்தீங்கனாலும் எலிஜிபிள் தான், சரியா? இந்த கன்ஃபியூஷனுக்காக நான் சொல்றேன். ஸோ இந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கு கோர்ஸ் கம்ப்ளீட்டட் அப்ரண்டிஸ்க்கு, அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கு. மற்றபடி குரூப் டி மாதிரி எங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கோட்டா இருக்கா, தனி சீட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. மார்க் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவாங்களா எங்களோட குரூப், எங்களோட அப்ரண்டிஸ் மார்க்ல இருந்துன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அது எல்லாமே குரூப் டி போஸ்ட்டுக்கு மட்டும்தான். வேற எந்த அட்வான்டேஜும் அப்ரெண்டிஸ்க்கு கிடையாது. ஸோ கிளியரா நான் சொல்லிக்கிறேன், ஏன்னா அட்வான்டேஜ் இருக்கான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சரியா? தென் டேட் ஆஃப் பர்த், இது இல்லாம டேட் ஆஃப் பர்த்தும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பதினெட்டுல இருந்து முப்பது அப்படின்னா இந்த you are and இடபிள்யூஎஸ்ஆ இருக்கிறவங்க ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுக்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. சரியா? அதே மாதிரி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது ஓபிசி நான் கிரிமியா இருந்தா. எஸ்சி அண்ட் எஸ்டி கம்யூனிட்டியில இருக்கிறவங்க ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. அதே மாதிரி பதினெட்டு வயசு கண்டிப்பா ஆயிருக்கணும். So first July two thousand சிக்ஸுக்கு மேல பிறந்திருக்க கூடாது. ஓகேவா? ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் தாண்டி ஏஜ் ரிலாக்ஸேஷன் அண்ட் சிசிஏ அட்வான்டேஜை பத்தி யாருக்காவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you friends.